கொமிஷன் ரிப்போர்ட்டை வழங்கியிருக்கிறார்கள் என்று. இப்போது அந்த ரிப்போர்ட் பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய லைப்ரரியிலே இருக்கிறது. எனவே இப்போது வரக்கூடிய தகவலை பார்த்தால் எங்களுக்கு விளங்குகிறது, கடந்த காலத்தில் எங்களுடைய அரசாங்கத்தில் இருந்த பல அமைச்சர்களுக்கு, பல உறுப்பினர்களுக்கு இந்த குண்டு தாக்குதலை பற்றி இப்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இப்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலேயும் பாராளுமன்றத்தில் வெளியிலேயும் எங்களுக்கு தான் குற்றம் சாட்டினார்கள். அதுவும் கூடுதலாக முஸ்லிம் அமைச்சர்களுக்கு, முஸ்லிம் உறுப்பினர்களுக்கு தான் கூடுதலாக அவர்களுடைய குற்றம் சாட்டி இருந்தது. இந்த குண்டு வெடிப்பு பின்னாலே எங்களுடைய அரசாங்கத்தில் இருந்த உறுப்பினர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது. ஆனால் நேற்று வெளிவந்த இந்த கொமிஷன் ரிப்போர்ட்டை நாங்கள் பார்த்தா எங்களுக்கு தெளிவாக விளங்கக்கூடிய காரணம் என்னென்றால், இருந்த ஜனாதிபதி அவர்களுக்கு தான் குற்றஞ்சாட்டி இருக்கிறார்கள். அதே போல போலீஸ் மா அதிபர் இருந்த அதிபர் அவர்களுக்கு, அதே போல பல சிஐடியிலே இருந்த உறுப்பினர்களுக்கு அவர்களுக்கு தான் குற்றஞ்சாட்டி இருக்கிறார்கள். இந்த குண்டு வெடிப்பை மறக்கிறதுக்கு, இந்த குண்டு வெடிப்பை நிறுத்துறதுக்கு அவர்கள் எடுத்த முடிவுகளுக்கு முடிவுகள் எடுக்கவில்லை. அவர்கள் சொல்லித்த கன கவனம் மிக குறைவாக இருந்தது காரணத்தால் தான் இந்த குண்டு வெடிப்பை அந்த பயங்கரவாதிகளுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இவர்களுடைய நடவடிக்கை இல்லாத காரணத்தால் என்று தான் இப்போது குற்றம் சாட்டி இருக்கிறது. ஆனால் கடந்த அரசாங்கம் நாங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு தான் எல்லா குற்றஞ்சாட்டையும் இவர்கள் கூறினார்கள். இப்போது மைத்ரிபால ஜனாதிபதி அவர்கள் அவர்களே நியமித்த கொமிஷனால் உலகத்திலே நான் நினைக்கிறேன் முதலாவது தடவு ஒரு ஜனாதிபதி அவர்கள் கொமிஷனை நியமித்து அந்த கொமிஷன் மூலமாக அவரே அவர் அவர்களே குத்தக்காரன் ஆக்கியிருக்கிறார்கள். அவர் நியமித்த கொமிஷனே அவரே குத்தக்காரன் ஆக்கியிருக்கிறார்கள். எனவே இந்த கொமிஷன் நியமித்த இந்த குத்தக்காரன் முதலாவது அதிலே பொறுப்பேற்க வேணும் மைத்ரிபால ஜனாதிபதி அவர்களை அவர்கள் குற்றஞ்சாட்டியிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் இந்த அரசாங்கத்திலே பங்காளியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மைத்ரிபால சிறிசேன அவர்களும் இந்த இருக்கக்கூடிய அரசாங்கத்திலே ஒரு பங்காளி. அப்படி என்றால் அன்று நடந்த குண்டு தாக்குதலுக்கு பொறுப்பேற்றோனவர் இப்ப இருக்கிறது எங்களோட அல்ல, இப்ப அவர்கள் இருக்கிறார்கள் கோட்டாபே ராஜபக்சேவுடைய அரசாங்கத்திலே ஒரு முக்கியமா உறுப்பினரும் அந்த அரசாங்கத்திலே ஒரு பங்காளியாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் நாங்கள் தொடர்ந்து கூறினோம், இந்த குண்டு வெடிப்புக்கு எங்களுக்கும் குண்டு வெடிப்புக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆனால் இந்த குண்டு வெடிப்பு பின்னாலே அன்று மைத்ரிபால சிறிசேன அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தார். அவருடைய கீழே தான் இராணுவம் இருந்தது, அவருடைய கீழே தான் போலீஸ் இருந்தது, அவருடைய கீழே தான் இன்டெலிஜென்ஸ் யூனிட் இருந்தது, எல்லா தகவல்கள் எல்லாம் இருந்தது மைத்ரிபால ஜனாதிபதி அவருடைய கீழே. அவர் பாதுகாப்பு அமைப்பராக இருந்தார். எனவே அவர் இது பொறுப்பெடுக்க வேணும் என்று தான் நாங்கள் அன்று கூறினோம். இன்று நாங்கள் கூறின விஷயம் இன்று ஜனாதிபதி கொமிஷனால அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர் நியமித்த ஜனாதிபதி கொமிஷன் மூலமாகவே அவருக்கு எதிராக அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் அன்று தெளிவாக கூறினோம், இதுக்கு அவர்கள் தான் பொறுப்பேற்ற வேணும், அவர்கள் தான் இதுடைய முதலாவது இதில் குத்தக்காரனா அமைய வேணும். ஏனென்றால் அவருடைய கீழே தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாதுகாப்பு அமைப்புக்கு சொந்தமான எல்லா அமைப்புகளும் நியமன வளங்களும் எல்லாம் இருந்தது மைத்ரிபால சிறிசேன அவருடைய கீழே. எனவே இப்போது மிக தெளிவாக இந்த கொமிஷன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இதுக்கு பொறுப்பேற்ற வேணும், அவருடைய கவனம் செலுத்தாத காரணத்தால தான் இந்த குண்டு வெடிப்பை செய்யறதுக்கு இந்த பயங்கரவாதிகளுக்கு இடம் கிடைச்சது என்று. இப்போது நாங்கள் கூறின விஷயம் இப்போது உண்மையாக இருக்கிறது. நாங்கள் அன்று நாங்கள் கொமிஷன் கொமிஷன் வர முந்தே நாங்கள் அன்று கூறினோம். இது இன்று ஜனாதிபதி அவர்கள் நியமித்த மைத்ரிபால ஜனாதிபதி அவர்கள் நியமித்த கொமிஷன் மூலமாகவே அவரே இப்போது அந்த அவர் நியமித்த கொமிஷன் மூலமாகவே அவரை இன்று குத்தக்காரனாக்கி இருக்கிறார்கள். எனவே அதே மூலமாக தான் இன்னொரு முக்கியமான விடயம், இந்த கொமிஷனில் அவர்களுடைய தகவல்ல அவர்கள் சரியான முறையிலே விளக்கப்படுத்தி இல்லை. என்னென்றால் இப்போது இந்த குண்டு வெடிப்புக்கு பொறுப்பேற்றவர்கள், இந்த கொடி குண்டு வெடிப்புக்கு இந்த இதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பிருந்து நிறுத்தாமல் இருந்தவர்களுக்கு தான் இப்போது இந்த குத்தஞ்சாட்டி இருக்கிறார்கள். அதே போல இந்த குண்டு வெடிப்பில் பின்னால யார் இருந்தது, இது யாருடன் தேவைக்கு இந்த குண்டு வெடிப்பு நடந்தது, அது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உள்நாட்டில் இருக்கக்கூடிய சக்திகளுடைய தேவையுடைய குண்டு வெடிப்பு நடந்ததா, அப்படி இல்லாவிட்டால் வெளிநாடு சக்திகளுடைய தேவைக்கு இந்த குண்டு வெடிப்பு நடந்ததா என்று அந்த விஷயம் இந்த கொமிஷன் மூலமாக அவர்கள் அதை பற்றி அவர்கள் கயத்தில்லை. அதை யாரு தேடுறது? எல்லாருக்கும் தெரியும், ஜஹரான் உடைய அவருடைய இயக்கம் தான் இதை செய்தது. அது எல்லாரும் அறிந்த விஷயம். மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்கள் உட்பிட்ட அன்று இந்த போலீஸில் இருந்த மா அதிபர், அதே போல பல அரச உத்தியோகர் அவர்கள் இதை தடுத்துறதுக்கு வாய்ப்பு இருந்தும் தடுத்த இல்லை என்று அவர்களுக்கும் குற்றஞ்சாட்டம் இருக்கிறது. அதுவும் சரி. ஆனால் இது யாருடைய தேவைக்கு இந்த குண்டு வெடிப்பு நடந்தது?
யார் இது பின்னாலே இருந்து இந்த குண்டுவெடிப்பை செய்யறதுக்கு அனுமதியை, அதுக்கு தேவையான வசதி வாய்ப்பை கொடுத்தது யாரு? அதுதான் இருக்கக்கூடிய கேள்வி. அந்த கேள்வி இன்னும் ஒரு அடிமட்டத்திலே இருக்கிறது. அதை புயற்சி வச்சு இருக்கிறார்கள். அதே இன்னும் வெளிவந்து இல்லை. அந்த பொறுப்பும் நாங்கள் நினைச்சோம் இந்த ஜனாதிபதி கொமிஷன் அதுவும் தேடுவார்கள். அதுதான் இதில் முக்கியமான காரணம். எங்களுடைய அரசு அன்று இருக்க போகல எங்களுடைய அரசுக்கு எதிராக இந்த குண்டுவெடிப்பை செய்து எங்களுடைய அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பு இந்த குண்டுவெடிப்பு மூலமாக நடந்தது என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த குண்டுவெடிப்பு நடந்ததால தான் எங்களுடைய அரசாங்கம் அன்று வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமை உருவாகினது. அதன் மூலமாக தான் கோட்டாபே ராஜபக்ச அவர்களுக்கு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் உட்பிட்ட எதிர் அன்றிருந்த எதிர்கட்சிக்கு சிங்கள மக்கள் மத்தியிலே இனவாதத்தை தூண்டி இந்த நாட்டிலே பாதுகாப்பு பிரச்சனையை பற்றி பேசிக்கொண்டு அந்த அதன் மூலமாக இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பல கோஷங்களை விட்டு பல பல விடயங்களை பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே கருத்தி அவர்கள் மத்தியிலே எங்களை பற்றி தவறான ஒரு கருத்தை உருவாக்கி அவர்கள் மத்தியிலே எங்களை பற்றி ஒரு பயத்தை உருவாக்கி அரசாங்கத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைச்சது இந்த குண்டுவெடிப்பு காரணத்தால் தான். அப்படி என்றால் இந்த குண்டு வெடிப்பு பின்னாலே யார் இருந்தது என்று சொல்றது இன்னும் ஒரு அது ஒரு இந்த மறைவாக தான் இருக்கிறது. அதுக்கு இன்னும் பதில் கிடைச்சி இல்லை. ஜஹரானை வழிநடத்தினது யாரு? ஜஹரானுக்கு உதவி செய்தது யாரு? ஜஹரானுக்கு இந்த வேலையை செய்யறதுக்கு பின்னாலே இருந்து பல சக்திகள் கொடுத்தது யாரு? அது இன்னும் கேள்விக்குறியா தான் இருக்கிறது. எனவே நாங்கள் எதிர்பார்க்கிறது எதிர்காலத்தில் அந்த விஷயத்தையும் வெளிவர வேணும். யாரிட தேவைக்கு இந்த குண்டு வெடிப்பை சஹரான் நடத்தினார்கள்? அது உள்நாட்டில் இருக்கக்கூடிய சக்திகளுடைய தேவைக்கு நடத்தினதா? அப்படி இல்லாவிட்டால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்திகளுடைய தேவைக்கு இந்த இந்த குண்டு வெடிப்பு நடந்ததா? அதே போல சாரா ஜெஸ்மின் அவர்களை பற்றி மிக மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இப்போது இந்தியாவிலே இருக்கிறது என்று எல்லாரும் அறிந்த விஷயம். ஆனால் எங்களுடைய அரசாங்கம், இலங்கை அரசாங்கம், அந்த சாரா ஜெஸ்மினை, புலஸ்தினி மகேந்திரனை அவர்களை இந்தியா இந்தியாவில இருந்து இலங்கைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முடிவுகளும் அவர்கள் எடுத்துவில்லை. ஆக குறைஞ்சது இந்தியா அரசாங்கம் கிட்ட ஒரு வேண்டுகோள், சாராவை உடனடியாக இலங்கைக்கு அனுப்புங்கள் என்று. அந்த வேண்டுகோள் கூட இவர்கள் இன்னும் விட்டில்லை. அதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். ஏன் சாராவை இலங்கைக்கு கொண்டு வரத்துக்கு இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு முயற்சியும் எடுக்கிறது இல்லை? ஏனென்றால் ஜஹரானுடன் இருந்த அந்த சூசைட் பொமோஸ் மார்கள்ல இப்போ சாரா மட்டும்தான் இப்போது உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்.
அவர்கள் மட்டும்தான் இந்த விடயத்தை பற்றி அறிந்தவர். யாருடைய தேவைக்கு செய்தது, யார் இது பின்னாலே இருந்தது, யார் இதை செய்ய சொன்னது, யார் பணம் கொடுத்தது, யார் பல பல வசதி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது என்று எல்லாம் அறிந்தவர் தான் இப்போது உயிரோடு இருக்கக்கூடிய சாரா. சாரா இப்போ இந்தியாவில் இருக்கிறது என்று பல மீடியாக்களில் இப்போது தகவல் வந்திருக்கிறது. சாராவை இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு உதவி செய்த களவஞ்சிக்குடியிலே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய டிராபிக் ஓஐசி இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். சாராவை இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு உதவி செய்தது. எனவே சாதா சாராவை உடனடியாக இலங்கைக்கு கொண்டு வர வேணும். சாராவை இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணை நடத்தினாதான் இதில் உண்மையான பின்னணி என்றென்று எங்களுக்கு எல்லாரும் அறிந்தக்கூடிய விஷயம் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாங்கள் மீண்டும் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துறது, உடனடியாக இந்தியாவிலே இருந்து சாராவை கேளுங்கள், சாராவை இந்த நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஏற்பாட்டை செய்யுங்க என்று நாங்கள் அரசாங்கத்துக்கு வலியுறுத்தோடு நாங்கள் ஒன்று கூட நீங்கள் சாராவை கொண்டு வரத்துக்கு மௌனமாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த குற்றச்சாட்டில் இருந்து அரசாங்கத்துக்கு அதிலே இருந்து அரசாங்கத்துக்கு இந்த பாதுகாப்பு இல்லாமல் போய்த்திருக்கிறது. அரசாங்கத்துக்கு அதிலே இருந்து தப்ப முடியாது. எனவே சாராவே குணம் வந்தால் தான் உண்மையான விஷயங்கள் அறிக்கையிலும். அதனால் அதை செய்கிறதுக்கு அரசாங்கம் தவறுவிட்டால், அதை செய்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்ய இல்லாட்டி அந்த குற்றச்சாட்டத்தில் இருந்து அரசாங்கத்துக்கு தப்ப முடியாது என்று நான் கூற விரும்புகிறேன். நன்றி. ரைட். දෙමළේ මුකුත් ආන්නේ නැහනේ. ரஞ்சன் ராமநாயக்க பாராளுமன்றத்தில் நாங்கள் நேற்று கேள்வி கேட்டோம் ரஞ்சன் ராமநாயக்கை பற்றி. என்னென்றால் அவரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர வேணும். அவர் பாராளுமன்றத்தில் இன்று அவருடைய மந்திரி பதவி இன்னும் இருக்கிறது. அந்த மந்திரி பதவி அதை இன்னும் ரத்து செய்யப்பட்டு இல்லை. எனவே அவரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர வேணும் என்று நாங்கள் நேற்றும் பாராளுமன்றத்திலே பல எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் உட்பிட்ட உறுப்பினர்கள் எல்லாரும் நாங்கள் கேள்வி கேட்டோம். ஆனால் கதாநாயக அவர்கள், சபாநாயகர் அவர்கள் கூறினார்கள், அவருக்கு ரஞ்சன் ராமநாயக்கை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரத்துக்கு இடம் இல்லை என்று அவர் கூறினார்கள். எனவே அது ஒரு ஜனநாயக முரண்பாடான ஒரு விஷயம். என்னென்றால் இப்போது எங்களுடைய அரசியல் யாப்புக்கு படி நீதிமன்றத்துக்கு யார் சரி ஒருவர் ஒருவர் அவமானம் செய்திருந்தால் அதை பற்றி கொடுக்கணும் தண்டனையை பற்றி எங்களுடைய அரசியல் யாப்புலே சொல்லி இல்லை. ஆனால் உயர் நீதிமன்றம் அவருக்கு நாலு வருட காலம் அவருக்கு சிறையிலே அவரை ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். என அப்படி இருந்தாலும் நாங்கள் இப்போ எப்பீல் கோர்ட்டில் ரஞ்சன் ராமநாயக் அவர்கள் அவருடைய ஒரு அப்பீலை அவர் முன்வைத்திருக்கிறார்கள், அவருடைய மந்திரிய பதவியை வைத்துக்கொள்ள வேணும் என்று. இப்போ அதை பற்றி ஒரு விசாரணம் இப்போது எப்பீல் கோர்ட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. எப்பீல் கோர்ட் இப்போது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருக்கு அறிவித்திருக்கிறார்கள், ரஞ்சன் ராமநாயக்குடைய மந்திரிய பதவியை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று. மந்திரி பதவியை அப்படியே வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அவரை பாராளுமன்றத்துக்கு அழைக்க வேண்டும் என்று தான் நாங்கள் நேற்று பல கேள்விகளை பாராளுமன்றத்திலே சபாநாயகர் அவர்களுக்கு கேட்டோம். ஆனால் அவருடைய முடிவு கே அதை கொண்டு வர முடியாது என்று அவர் அதை நிராகரிச்சிட்டார். அதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் நாங்கள் ரஞ்சன் ராமநாயக்கியை மீட்டெடுக்கிறதுக்கு எங்களுடைய போராட்டம் நாங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருப்போம். ஓகே, மையத்தை பற்றி தேவை தானே? ரைட், சிங்களங்க அண்ணேனே.